திருச்சி கிரிமினல் வழக்கறிஞர் சங்கத்தில் 64 வருஷங்கள் வந்து பணியாற்றியிருக்கேன். நான் தொடர்ந்து இந்த கிரிமினல் சைடில் வந்து I have made mark in the criminal பாரில் ஒரு நல்ல ஒரு என்னுடைய எஸ்டாப்ளிஷ் my name. எனக்கு நம்ம வெங்கட்டை வந்து ரொம்ப காலமாக தெரியும். வழக்கறிஞர் நல்ல பழக்கம். அது மட்டுமல்ல, is known for his service to bar. அதாவது முக்கியமானது வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் உண்டு. அவர் வழக்கறிஞர் சங்கத்துடைய செக்ரட்டரியாக இருந்த ஒரு காலத்தில் அவர் பல நல்ல காரியங்களை கிரிமினல் வழக்கறிஞர் சங்கத்துக்கு செஞ்சார். பொதுவாக அவர் தனிப்பட்ட முறையில் இன்னாருக்கு இந்த ஜாதி, இந்த இது, இந்த வகையில் எனக்கு தேவை அப்படிங்கிறத வந்து எண்ணாமல் யாராக இருந்தாலும் வழக்கறிஞர் சங்கத்துடைய மெம்பர் என்ற முறையில் அவர் நல்ல ஒரு உயர்ந்த எண்ணம் உள்ளவர். எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் உண்டு. எனக்கு தொடர்ந்து அவர் வந்து நான் என்னவர் அவருக்கு நல்ல காரியங்களை செய்கிறவர் அப்படிங்கிறதுனால எனக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை, ரொம்ப நம்புறவன். அதனால் வந்து அவர் வழக்கறிஞர் சங்கத்தில் திரும்ப வருவாரேனால் இந்த சங்கத்துக்கு நல்ல இன்னும் பயனுள்ள காரியங்களை செய்யறதுக்கு அவர் நிச்சயமாக பயன்படுவார். அது I pray that he must be elected. அதான் என்னுடைய அபிலாஷை இருந்து அவர் நல்லது செய்யக்கூடிய இந்த சங்கத்துக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபராக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆவல். I pray for bar council எலெக்ஷனில் P.V. Venkat அவர்களே வந்து தேர்ந்தெடுத்தா நாட்டுக்கு நல்லது, வழக்கறிஞர் சங்கத்துக்கு நல்லது. இது என்னுடைய ஆசை. அவருடைய நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எனக்காக சொல்லலை, இது வழக்கறிஞர் சங்கத்துக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. செய்து கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு வழக்கறிஞர் சங்கத்தில் ஒரு சிறந்த வழக்கறிஞர் என்ற முறையில் இப்போ நடைபெற இருக்கும் திரு சென்னை பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தில் இது நடக்கவிருக்கக்கூடிய எலெக்ஷனில் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவாரேயானால் அவரால் வந்து சங்கத்துக்கு நல்லது, வழக்கறிஞர் சங்க வழக்கறிஞர்களுக்கு சங்கது, அது அல்லாமல் வழக்கறிஞர் சங்கத்தில் நல்ல ஒரு காரியங்களை செய்யக்கூடியவர் வருவாரேயானால் எல்லாருக்கும் இது நல்லது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். அவரை தேர்ந்தெடுக்கிறது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய ஆசை.